யாதவ் சொன்ன இடத்தை அடைந்ததும் சுற்றுமுற்றும் பார்த்தனர் மூவரும். அதிக மக்கள் நடமாட்டம் இருப்பதாய் தெரியவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நான்கைந்து கடைகள். சற்று தூரத்தில் ஏதோ ஒரு ஒற்றையடி பாதை சென்றது. அதன் முடிவில் பள்ளிக்கூடம் போல் ஒரு கட்டிடம் தெரிந்தது. யாதவ் தன்னிடம் அலைபேசியில் பேசி நேரில் பார்த்த நபரை அடையாளம் கண்டு அவரிடம் சென்றான். அவரும் யாதவை தெரிந்து கொண்டவராய், அக்கா எப்படி இருக்காங்க, இப்போ பரவாயில்லையா என்று அக்கறையாய் கேட்டார். யாதவ், அப்படியே தான் இருக்காங்க, இன்னும் கண் திறக்கலை, டாக்டர் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க என்று சொல்லிக்கொண்டே சுற்றும் முற்றும் பார்த்தான். அந்த நபர், என்ன தம்பி, என்ன தேடுறீங்க என்றார். சுதர்சன், அந்த பொண்ணுக்கு அடிபட்டதை நீங்கள் நேரில் பார்த்தீங்களா என்றான். இல்லை தம்பி, நான் கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு சாப்பிட போயிட்டேன். திரும்பி வரும்போது பார்த்தப்ப தான் தலையில் அடிபட்டு அந்த பொண்ணு கீழே படுத்திருந்தது. அப்புறம் மூச்சு வருதான்னு பார்த்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பொண்ணு பேக்கில் எடுத்த நம்பரில் இந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணேன் என்றார். நீங்கள் போலீஸ்க்கு சொன்னீங்களா என்றான் கிருஷ்ணா. இல்லை தம்பி, எப்படி நடந்ததுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே அடிபட்டு ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருந்தது. போலீஸ் வர வரைக்கும் காக்க வைப்பாங்கன்னு போகலை என்றார். யாதவ், இங்கே இருக்க வேற யாருமே பார்க்கலையாண்ணா என்றான். இல்லைப்பா, நான் சொல்லி தான் தெரியும்னு சொல்கிறாங்க. நானும் இங்கே இல்லாததால் எனக்கும் எது நிஜம் பொய்ன்னு தெரியலை என்றார். அப்போது ஒற்றையடி பாதை பக்கத்தில் இருந்த பேக்கரி கடைக்காரர் இவர்களையே பார்த்துவிட்டு கடையை அடைக்க தொடங்கினார். இதை கவனித்த கிருஷ்ணா நடையை வேகமாக்கி தாவி அவர் முன் சென்று நின்றான். அதிர்ந்தவர், என்னப்பா, என்ன வேணும், கடையை மூடிட்டேனே என்றார். கிருஷ்ணா அமைதியாய் நின்றான். சுதர்சனும் யாதவும் வந்து நின்றனர். என்ன ஆச்சு கிருஷ்ணா என்றான் யாதவ். இவருக்கு ஏதோ தெரியும்னு நினைக்கிறேன் என்றான் கிருஷ்ணா. சுதர்சன் அந்த நபரை நெருங்கினான். கலவரமடைந்த அவர், தம்பி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன தெரியும் எனக்கு என்று தடுமாறினார். இன்னைக்கு மதியம் இங்கே ஒரு பொண்ணு அடிபட்டு கிடந்தது, உங்களுக்கு தெரியுமா என்றான் சுதர்சன். அந்த டீ கடைக்காரர் சொல்லி தான் தெரியும், நான் பார்க்கல என்று வேக வேகமாக கூறினார். அப்போ இந்த வண்டி யாரோடது என்றான் சுதர்சன். யாதவ் அப்போதுதான் கவனித்தான். வேணியின் வண்டி சுவரோரமாய் சாத்தப்பட்டு நின்றது. கிருஷ்ணாவும் கவனித்தான். மெல்ல வண்டி அருகில் சென்றான். ஏதோ விண்ணப்பங்கள் கசங்கிய நிலையில் முன்பக்க பெட்டியில் செருகி இருந்தது. வண்டியில் அடி இல்லை. அப்புறம் எப்படி வேணிக்கு அடிபட்டது என்று யோசித்து கொண்டே பேக்கரி கடைக்காரரை பார்த்தான். மிகவும் பதட்டமாய் காணப்பட்டார். அதுவே அவர் மேல் சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. கிருஷ்ணா சுதர்சனை அழைத்து, அண்ணா, நாம் கேட்டால் இவர் சொல்ல மாட்டார். நாம் இவ்வளோ நேரம் போலீஸ்க்கு தெரியப்படுத்தாமல் இருந்ததே தப்பு. வாங்க, நாம் போய் புகார் கொடுப்போம். இவர் மேலே தான் சந்தேகமாக இருக்கணும். ஆதாரத்துக்கு நம்ம வண்டி இவர் கடையில் தான் கிடச்சதுன்னு சொல்லுவோம். அந்த டீ கடைக்கார அண்ணனையும் சாட்சிக்கு கூப்பிடுவோம் என்றான். அதுவரை தயங்கி தயங்கி பேசியவன் இப்போது பயம் அதிகமாகி, நிஜமாவே எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, இந்த வண்டி எப்படி வந்ததுன்னு கூட தெரியாது என்று கெஞ்சி கதறினார். ஒரு கணம் சுதர்சனுக்கே பாவமாய் போய்விட்டது.
கிருஷ்ணா டீ கடைக்காரர் பக்கம் திரும்பி, சாட்சி சொல்ல கூப்பிட்டா வருவீங்களண்ணா என்றான். அவரும் தயங்கி கொண்டே, எதுக்கு தம்பி என்றார். வண்டி இவர் கடையில் நின்னதை பார்த்ததா சாட்சி சொல்வீங்கல்ல என்றான். சொல்கிறேன் தம்பி என்றார். சரிண்ணா, நாளைக்கு உங்களை நானே வந்து அழைச்சிக்கிறேன் என்று கூறிவிட்டு பேக்கரி கடைக்காரரை பார்த்து, இன்னைக்கு ராத்திரி நல்லா யோசித்து நாளை காலைக்குள்ளே உண்மையை சொல்லுங்கள். அப்போவும் நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக போலீஸ்கிட்ட போயிடுவோம் என்று சொல்லிவிட்டு சுதர்சன் யாதவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான் கிருஷ்ணா. மருத்துவமனைக்கு தேநீரோடு சென்றனர் மூவரும். அப்படி எந்த ஊருக்குப்பா போனீங்க, இவ்வளோ நேரமாக காணோம் என்றார் ராஜன். ஒன்றும் இல்லைப்பா, இங்கே பக்கத்தில் ஒரே கூட்டம், அதான் கொஞ்சம் தூரமாக போயிட்டு வந்தோம் என்றான் சுதர்சன். இரவு ராகேஷும் மேனகாவும் மட்டும் வேணியை பார்த்து கொள்வதாக கூறி அனைவரையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். எல்லோரும் மாதவன் வீட்டிற்கே சென்றனர். தனக்கு தெரிந்த நண்பர் ஒருவரை வழியில் பார்த்ததாக கூறி அவரை சந்திக்க வேண்டுமென்று கிளம்பிவிட்டான் கிருஷ்ணா. காலையில் 6 மணிக்கே அனைவரும் மருத்துவமனை வந்துவிட்டனர். கிருஷ்ணாவை மட்டும் காணவில்லை. வேணி அசையாது படுத்திருந்தாள். ரஞ்சனா இரவெல்லாம் உறங்கவில்லை என்று கண்களே காட்டி கொடுத்தது. மணி 8 ஆனது. வேணி மெல்ல கண் விழித்தாள். எல்லோரையும் அரைக்கண் திறந்தபடியே பார்த்தாள். தாயும் தம்பியும் தவிப்பதைக் கண்டு ஒன்றுமில்லை என்பது போல் மெல்ல தலையாட்டினாள். பின் ராகேஷை பார்த்தாள். கடைக்கண் வழி கண்ணீர் வழிந்தது. அவன் ஒன்றுமில்லை, சீக்கிரம் சரியாயிடும் என்றான். மறுபடியும் ஒரு முறை எல்லோரையும் பார்த்துவிட்டு கண் மூடினாள். பதட்டமாய் வேணி என்றான் ராகேஷ். மேனகா அவனை தடுத்தாள். எல்லாம் நார்மலாக தானா இருக்குது, நிறைய ரத்தம் போனதால் மயங்கியிருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் என்றாள். எல்லோரும் வெளியே வந்தனர். மருத்துவரை பார்க்க வருமாறு செவிலியர் அழைத்தார். யாதவும் ராகேஷும் சென்றனர். டாக்டர், அடி சின்னதாக இருந்தாலும் ரொம்ப நேரம் கவனிக்காமல் இருந்ததால் நிறைய ரத்தம் போயிருக்கு, அதனால் அவங்க பலவீனமாக தான் இருப்பாங்க. 2 நாளாச்சும் ஆகும் பழைய நிலைக்கு வர. நீங்களும் பயந்து அவங்களையும் பயமுறுத்தாதீங்க. ட்ரிப்ஸ்லாம் போட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், கண் விழிக்காத நிலையில் அட்மிட் பண்ணதால தான் இவ்வளோ பேர் அனுமதித்தோம். 2 இல்லை 3 பேர் மட்டும் இருங்க, அப்பப்போ மாறி மாறி வேணால் இருந்துக்கோங்க, கும்பலாக இருக்காதீங்க என்றார். சரி என்று கூறிவிட்டு வெளியில் வந்தனர். டாக்டர் கூறியவற்றை கூறியதும், அதுவும் சரிதான், அப்போ யார் யார் இருக்கிறது என்றார் மாதவன். ராகேஷ், நான் அவ சரியாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் என்றான். ரஞ்சனா, நான் இங்கேயே இருக்கேன் என்றாள். யாதவ், நானும் இருக்கேன் என்றான். மாதவன், சரி, மதியம் கண்டிப்பாக 2 பேர் மாறிக்கணும், யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க என்று கொண்டு வந்த பொருட்களை கொடுத்துவிட்டு அனைவரும் கிளம்பும் சமயம் கிருஷ்ணா வந்தான். எங்கே போன கிருஷ்ணா, நைட்டு போய் இப்போ தான் வர என்றார் மாதவன். மேனுவும் ராக்கியும் ஒருவரை ஒருவர் குழப்பமாய் பார்த்து கொண்டனர். அவர்கள் கிருஷ்ணாவும் வீட்டிற்கு சென்று விட்டுதான் என்று தானே நினைத்தார்கள்.
கிருஷ்ணா, சொல்கிறேன், இப்போ வேணி எப்படி இருக்காங்க என்றான். நடந்தவற்றை கூறினார்கள். ஒரு வழியாக என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிட்டு என்றான் கிருஷ்ணா. எதை சொல்கிற என்றான் ராகேஷ். வேணிக்கு நடந்தது தான் என்றான் கிருஷ்ணா. எல்லோரும் எப்படி என்பது போல் பார்த்தார்கள். கிருஷ்ணா வரிசையாக சொல்ல ஆரம்பித்தான். நேற்று நான், அண்ணா, யாதவ் 3 பேரும் வேணி கிடைச்ச இடத்துக்கு போனோம். அப்போது அந்த டீ கடைக்காரர் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவர் சொன்ன எல்லாமே உண்மைதான், ஒன்று தவிர. பேக்கரி கடைக்காரர் அந்த வண்டியை எடுத்து வைக்கல, வச்சதே டீ கடைக்காரர் தான். யாதவும் சுதர்சனும் அதிர்ச்சியாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வேணியோட வண்டியை போய் பார்த்தப்போ அதில் அந்த அப்ளிகேஷன் பேப்பர்ஸோட ஒரு ஐடி கார்டும் இருந்துச்சு. முதல்ல அது வேணியோடதாக தான் இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் ஏதோ ஒரு உள்ளுணர்வு, மறுபடி போய் சரியாக பார்க்கணும்னு திரும்ப போனேன். அது வேணி ஆஃபீஸோட ஐடி தான், ஆனால் அவங்களோடது இல்லை. ரோப் இல்லாமல் கார்டு மட்டும் இருந்தது. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க ஆஃபீஸ் வாட்ச்மேன் கிட்ட கேட்டப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ராகவ்னு ஒருத்தன் வேணி கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பானாம். ஆஃபீஸ் முழுக்கவே தெரியுமா. அவன் அட்ரஸ் வாங்கி போய் பார்த்தா ஆள் இல்லை. மறுபடி வாட்ச்மேன் கிட்ட போய் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் அட்ரஸ் வாங்கி அவனை பிடிச்சி ராகவை வர வச்ச பிறகு தான் மற்ற விஷயம் தெரிஞ்சுது. அந்த பையனோட விருப்பத்தை வேணி ஏற்றுக்கலை, இவனும் விடலை. என்னைக்காச்சும் மனசு மாறிடுவாங்கன்னு காத்துட்டு இருந்தப்போ தான் தனக்கு ராகேஷோட நிச்சயம் ஆக போகிறதாவும் அதுக்காக அந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான விஷயமா போக போகிறதாவும் அவங்க பேசிகிட்டு இருந்ததை கேட்டிருக்கான். எப்படியும் அங்கே போய் சந்திச்சாச்சும் தனியாக பேசி பார்க்கலான்னு போயிருக்கான். அந்த ஒத்தையடி பாதையில் வண்டியை தள்ளிட்டு வந்தப்போ இவன் வழிமறிச்சதும் என்னன்னு கேட்க இவன் ஆக்ரோஷமாக பேசி நெருங்கி வர அவனை பிடிச்சு இழுத்து தள்ளிட்டு ஓடி வரும்போது தான் ஐடியும் அறுந்து விழுந்திருக்கு, வண்டியும் விழுந்து பேப்பர்ஸும் சிதறி இருக்கு. கால் தடுக்கி அங்கே இருந்த கல்லில் மோதி வேணியும் மயங்கியிருக்காங்க. இதை பார்த்து பயந்து அவன் ஓடி ஒளிஞ்சிட்டான். அப்போது பெரும்பாலும் நடமாட்டமும் இல்லை. பேக்கரி கடைக்காரரும் கடையை திறந்து வச்சுட்டே தூங்கியிருக்காரு. பேக்கரி கடை தனக்கு போட்டியாக இருந்த கடுப்பில் டீ கடைக்காரர் தான் சாப்பிட போயிட்டு திரும்பி வந்தவர் பேப்பர் ஐடிலாம் எடுத்து வண்டியிலேயே வச்சு வண்டியை பேக்கரி கடைக்கிட்ட வச்சுட்டு அப்புறம் யாதவுக்கும் சொல்லியிருக்காரு. வண்டி திடீர்னு எப்படி வந்ததுன்னு பேக்கரி கடைக்காருக்கு தெரியல. யாரோ நிறுத்தி வச்சுட்டு போயிருக்கிறதா நினச்சிட்டு இருந்திருக்காரு. எப்படியும் போலீஸ் வந்தால் இவர் மாட்டுவாருன்னு நினச்சிட்டு டீ கடைக்கார் பண்ணியிருக்காரு. நான் திரும்பி போய் கேட்டப்போ அவராகவே எல்லாமே சொல்லிட்டாரு. ராகவ போலீஸில் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன் என்றான் கிருஷ்ணா. ராகேஷுக்கு கோபத்தில் கண் முகமெல்லாம் சிவந்தது. கிருஷ்ணா, என் கேள்வியெல்லாம் ஒன்று தான், அந்த இடத்துல அப்படி என்ன முக்கியமான விஷயத்துக்காக அவங்க போனாங்கன்னு என்றான். எனக்கு தெரியும் என்றான் ராகேஷ். எல்லோரும் அதிர்ச்சியில் ராகேஷை பார்த்தனர்.